நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது VoicePedia Tamil.
சஹாரா பாலைவனத்தில் அமைந்துள்ள ரிச்சாட் அமைப்பு சஹாராவின் கண் என்று பரவலாக அறியப்படும் ஒரு பிரம்மாண்டமான வட்ட புவியியல் அமைப்பு ஆகும். அதன் தனித்துவமான மையக்குறி போன்ற தோற்றம் மிகவும் பெரியது, சுமார் இருபத்தைந்து முதல் முப்பது மைல் விட்டம் கொண்டது என்பதால் விண்வெளியிலிருந்து பார்ப்பதற்கு மிகச் சிறந்தது. இது ஆரம்பகால ஜெமினி பயணங்கள் முதல் விண்வெளி வீரர்களுக்கு ஒரு அடையாளமாக செயல்பட்டுள்ளது. அமைப்பின் விரிவான கண்ணோட்டம் இங்கே. கீழ்கோம். ஒன்று. அமைவிடம் மற்றும் புவியியல். அமைவிடம்: இது மேற்கு மத்திய மௌரித்தேனியாவில் ஓவாடேன் என்ற சிறிய நகரத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. அளவு: இந்த அமைப்பு சுமார் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் இருபத்தைந்து முதல் முப்பது மைல் குறுக்களவு கொண்டது. பார்வை: தரையிலிருந்து இதன் வட்ட வடிவத்தை அடையாளம் காண்பது கடினம். இது பெரும்பாலும் தொடர்ச்சியான தாழ்வான மலைத்தொடர்கள் மற்றும் பள்ளத்தாக்குகளாக தோன்றும். அதன் முழுமையான கண் வடிவம் சுற்றுப்பாதையிலிருந்து மட்டுமே உண்மையாக தெரியும். டிஎல் டயா லைஃப் சயன்ஸ். அமைப்பின் விரிவான கண்ணோட்டம் இங்கே. ஒன்று. அமைவிடம் மற்றும் புவியியல். அமைவிடம்: இது மேற்கு மத்திய மௌரித்தேனியாவில் ஓவாடேன் என்ற சிறிய நகரத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. அளவு: இந்த அமைப்பு சுமார் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் இருபத்தைந்து முதல் முப்பது மைல் குறுக்களவு கொண்டது. பார்வை: தரையிலிருந்து இதன் வட்ட வடிவத்தை அடையாளம் காண்பது கடினம். இது பெரும்பாலும் தொடர்ச்சியான தாழ்வான மலைத்தொடர்கள் மற்றும் பள்ளத்தாக்குகளாக தோன்றும். அதன் முழுமையான கண் வடிவம் சுற்றுப்பாதையிலிருந்து மட்டுமே உண்மையாக தெரியும். இரண்டு. உருவாக்கம் மற்றும் புவியியல். நீண்ட காலமாக ரிச்சாட் அமைப்பு விஞ்ஞானிகளுக்கு ஒரு புதிராகவே இருந்தது. ஆரம்பகால கோட்பாடு: விண்கல் பள்ளம். இது முதன் முதலில் கண்டறியப்பட்டபோது அதன் சரியான வட்ட வடிவம் இது ஒரு விண்கல்லால் ஏற்பட்ட மோதல் பள்ளம் என்று பலர் நம்ப வழிவகுத்தது. இருப்பினும் அதிர்ச்சிக்குள்ளான குவார்ட்ஸ், கடுமையான அழுத்தத்தால் சிதைந்த பாறைகள் அல்லது உருகிய கண்ணாடி போன்ற மோதலுக்கான எந்த ஆதாரத்தையும் ஆய்வுகள் கண்டுபிடிக்க தவறிவிட்டன. ஏற்றுக்கொள்ளப்பட்ட கோட்பாடு: புவியியல் குவிமாடம். புவியியலாளர்கள் இப்போது இதை ஒரு ஆழமாக அரிக்கப்பட்ட புவியியல் குவிமாடம் என்று புரிந்து கொண்டுள்ளனர். செயல்முறை: சுமார் நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருகிய பாறையின் மாக்மா பூமியின் மேலோட்டை உந்தித்தள்ளி ஒரு பெரிய பரு போன்ற மேல் நோக்கிய உயர்வை உருவாக்கியது. அரிப்பு: மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக பாறையின் குமிழி உயர்வதை நிறுத்தி அரிக்கத் தொடங்கியது. காற்று மற்றும் நீர் பாறையின் அடுக்குகளை வெவ்வேறு விகிதங்களில் அரிக்கப்பட்டது. வளையங்கள்: இந்த அமைப்பு கடினமான பாறையின் மலைத்தொடர்களை உருவாக்கியது மற்றும் மென்மையான பாறையின் பள்ளத்தாக்குகளை உருவாக்க அரித்துச் சென்றது. இது நாம் இன்று காணும் ஒத்த மைய வளையங்களை உருவாக்குகிறது. மூன்று. முக்கியத்துவம் மற்றும் ஆர்வமூட்டும் தகவல்கள். விண்வெளி வீரர்களின் அடையாள சின்னம். சஹாரா பெரும்பாலும் ஒரு தனித்துவமற்ற மணல் பரப்பு என்பதால் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் உள்ள குழுவினருக்கு ரிச்சாட் அமைப்பு ஒரு விருப்பமான காட்சி அடையாள சின்னமாகும்.
தொல்லியல். இந்த பகுதி கலைப்பொருட்களால் நிறைந்துள்ளது. காலநிலை ஈரப்பதமாக இருந்தபோது ஆரம்பகால மனிதர்கள் இந்த பகுதியில் வாழ்ந்து வேட்டையாடியதை இது சுட்டிக்காட்டுகிறது. ஆய்வாளர்கள் ஆயிரக்கணக்கான அச்சு உளியின் கருவிகளும் கைக்கோடாரிகள் போன்றவை மற்றும் ஈட்டி முனைகளையும் கண்டறிந்துள்ளனர். அட்லாண்டிஸ் கோட்பாடு. சமீப காலங்களில் இணைய கோட்பாடுகள் ரிச்சாட் அமைப்பு அட்லாண்டிஸ் என்ற இழந்த நகரத்தின் எச்சமாக இருக்கலாம் என்ற கருத்தை பிரபலப்படுத்தியுள்ளன, பிளேட்டோவின் நீர் மற்றும் நிலத்தின் ஒத்த மைய வளையங்கள் பற்றிய விளக்கத்தை மேற்கோள் காட்டி. இருப்பினும் புவியியலாளர்கள் மற்றும் தொல்லியல் வல்லுநர்கள் இதை நிராகரிக்கிறனர். ஏனெனில் இந்த அமைப்பு நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே இயற்கையாகவே உருவானது, மனிதர்கள் ஒரு நகரத்தை கட்டும் காலத்திற்கு முன்பே. நான்கு. காட்சி தோற்றம். கண் தனித்துவமான வண்ணங்களால் ஆனது. நீலம், உட்புற வளையங்கள் பெரும்பாலும் உப்பு படுக்கைகள் மற்றும் ஜிப்சத்தால் நிறைந்துள்ளன. பழுப்பு, மலைத்தொடர்கள் எதிர்க்கும் குவாட்சைட் மற்றும் படிவு பாறையால் ஆனவை. பச்சை, எப்போதாவது அரிதான மழைக்கு பிறகு பள்ளத்தாக்குகளில் தாவரங்கள் பூத்து வளையங்களை இன்னும் அதிகமாக எடுத்துரைக்கின்றன.